கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. கர்த்தருடைய பிள்ளைகள் இந்த ஜெபத்திலே கலந்து கொண்டு நம் தேசத்திற்காக ஆசீர்வாதங்களை ஜனங்கள் பெற்றுக்கொள்ளும்படியாக ரெண்டு நிமிடம் உங்கள் நேரத்தை ஒதுக்கி இந்த ஜெபத்தில் கலந்து கொண்டு விசேஷமாக ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு மாவட்டத்திற்காக தனிப்பட்ட முறையாக குடும்பமாக தேசத்தில் நடக்கிற எல்லா காரியங்களையும் ஒப்பு கொடுத்து நாம் ஜெபிக்கும்படியாக இந்த பரலோக தேவ தரிசன ஜெபத்தில் கர்த்தர் உங்களை இணைத்திருப்பாரானால், நீங்கள் இதை பார்த்து கொண்டிருப்பீர்களானால் ரெண்டு நிமிடம் இந்த நாளில் திருவள்ளூர் மாவட்டத்திற்காக நாம் ஜெபிக்கலாம். திருவள்ளூர் மாவட்டத்தில் இருந்து யாரெல்லாம் இதை பார்க்கிறீர்களோ உங்கள் கிராமத்திற்காக, உங்கள் பட்டணத்திற்காக, உங்கள் மாவட்டத்திற்காக கர்த்தருடைய ஆசீர்வாதம் பூரணமாய் நிறைவேறும்படியாக என்னோடு இணைந்து ஜெபிக்கிறீர்களா? அன்பின் பரலோக தகப்பனே, திருவள்ளூர் மாவட்டத்தை உம்முடைய கிருபையின் கரத்தில் கொடுக்கிறோம். திருவள்ளூர் மாவட்டத்தில் பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியின் நாமத்தினால அப்பா அங்கே இருக்கிற ஒவ்வொரு ஆத்துமாக்களையும் நாங்கள் ஆசீர்வதித்து ஜெபிக்கிறோம். உம்முடைய ஆசீர்வாதத்தின் கரம் திருவள்ளூர் மாவட்டத்தோடு இருக்கட்டும். எல்லா ஆண்டவரே இருளின் வல்லமைகள் இயேசுவின் நாமத்தில் நிர்மூலமாகும்படியாக, அங்கே ஆண்டவரே உங்கள் தேவ திட்டம் பூரணமாய் நிறைவேறும்படியாக, தேவ சித்தம் பூரணமாய் நிறைவேறும்படியாக திருவள்ளூர் மாவட்ட மக்கள் முழுவதையும் ஒப்பு கொடுக்கிறோம். திருவள்ளூர் மாவட்டத்தில் ஒரு எழுப்புதல், திருவள்ளூர் மாவட்டத்தில் ஆவியானவர் அசைவாடுவீராக. எல்லா அந்நிய அக்கினிகள் இயேசுவின் நாமத்தில் நிர்மூலமாக கட்டளை கொடுக்கிறோம். நீங்கள் திருவள்ளூர் மாவட்டத்தை ஆசீர்வதிங்கப்பா. சிறு பிள்ளைகள், வாலிபர்கள், ஒவ்வொரு குடும்பங்கள் மேலே ஆண்டவரே பெரியவர்கள் மேலே ஆவியானவருடைய பலத்த கரம் இருந்து உங்கள் சித்தம் பூரணமாய் நிறைவேற ஒப்பு கொடுத்து இந்த வேளையில் ரெண்டு நிமிடம் எங்கள் திருவள்ளூர் மாவட்டத்திற்காக நாங்கள் செபிக்கிறோம். உங்கள் கரம் கூட இருக்கட்டும், ஆசீர்வதிங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். கர்த்தர் அப்படியே நம் ஜெபத்தை கேட்டு திருவள்ளூர் மாவட்டத்தில் ஒரு அற்புதத்தை செய்வாராக. தொடர்ந்து திருவள்ளூர் மாவட்டத்தில் பார்க்குற யாராவது எங்கள் மாவட்டத்தில் இந்த காரியங்கள் இருக்குது, இதற்காக ஜெபிங்கள் என்று கர்த்தரால் உணர்த்தப்படுவீர்களானால் எங்களுக்கு தெரியப்படுத்துங்க. நாங்களும் இணைந்து ஜெபிக்கிறோம். லைவில் ஜெபிக்க கர்த்தர் உங்களுக்கு ஏவுவாரானால் எங்களை காண்டாக்ட் பண்ணுங்கள். அதன்படி நம்ம ஜெபித்து தேசத்தில் ஒரு அற்புதத்தையும் அடையாளங்களையும் கர்த்தர் நிகழ்த்தும்படியாக கர்த்தருடைய நாமத்தை மகிமைப்படுத்துவோம். God bless you. Amen.